இருபத்தி ரெண்டு வயதான பெண்ணை கணவன் கொலை செய்துவிட்டு அவரும் உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பான செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவம் தமிழர் பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, சகோதரன் உயிரிழந்த துக்கம் தாழாமல் நபர் ஒருவர் உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்த நிலையில் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, புலிகளை நினைவு கூறுவதற்கு அனுமதி இல்லை என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். அது தவிர செம்மணி புதைகுழியை மண் போட்டு மூடியவர் இளஞ்செழியன் தான் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் சில மாதங்களுக்கு முன்னர் இளைஞன் குளத்திலே நீராடிய நிலையில் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த இளைஞனின் காதலியும் உயிரை மாய்த்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அந்த இளைஞனின் மரணம் தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த மரணத்தை தீர விசாரிக்க வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதிலே சட்டத்தரணி சுகாஸ் அவர்கள் முன்னிலையாக இருந்தார். தற்பொழுது அந்த வழக்கு தொடர்பான சில செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் jk report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். வாகரை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட உதியங்கட்டுவ எனப்படுகின்ற பகுதியிலே இருபத்தி இரண்டு வயதுடைய பெண் கணவனால் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். அப்போது பெண் கொலை செய்யப்பட்ட நிலையிலே சடலமாக இனங்காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மின் விசிறியின் கம்பியால் கழுத்தை நெரித்து இவ்வாறு அந்த பெண் கொலை செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த பெண் சட்டமுனை பகுதியைச் சேர்ந்தவர் என்று போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு அந்த பெண்ணை கொலை செய்ததன் பின்னர் கொலையை செய்த நபர் விஷம் அருந்தி உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அவர் மட்டக்களப்பு வைத்தியசாலையிலே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து போலீசார் அந்த நபரை கைது செய்து போலீஸ் பாதுகாப்பில் அவர் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. கணவன் மனைவிக்கு இடையிலே ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக முதற்கட்ட விசாரணையிலே தெரிய வந்திருக்கின்றது. குறித்த சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையிலே சகோதரன் உயிரிழந்த இழப்பை தாங்க முடியாமல் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தனக்குத்தானே தீமூட்டி உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவர் ஊர்காவல்துறை வைத்தியசாலையிலே சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
கடந்த பத்தாம் மாதம் ஏழாம் திகதி இவ்வாறு தற்பொழுது உயிரிழந்திருக்கின்ற இளம் குடும்பஸ்தரின் சகோதரன் புகையிரத விபத்திலே உயிரிழந்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக சகோதரன் உயிரிழந்த துக்கம் தாழாமல் மிகவும் மனவிரக்தியில் இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் சகோதரன் உயிரிழந்த மூன்றாம் நாள், அதாவது கடந்த பத்தாம் மாதம் ஏழாம் திகதி சகோதரன் உயிரிழக்கின்றார். கடந்த பத்தாம் மாதம் பத்தாம் திகதி குறித்த நபர் இவ்வாறான ஒரு விபரீத முடிவை எடுத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் அவர் இவ்வாறு வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்பொழுது உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு உயிரிழந்தவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவமும் அப்பகுதியிலே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, போரில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கான உரிமை மக்களுக்கு இருக்கிறது, ஆனால் புலிகளை நினைவு கூறுவதற்கு அனுமதி இல்லை என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். கடந்த வருடமும் இவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டதாகவும் அதே போல இந்த வருடமும் போரில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு அனுமதி வழங்கப்படுவதாகவும், எனினும் இந்த அனுமதி என்பது புலிகளை நினைவு கூறுவதற்கானதல்ல என்கின்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதாவது புலிகளை நினைவு கூறுவதற்காக நாங்கள் அனுமதி தரவில்லை, யுத்தத்தின் போது உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு தான் அனுமதி தருகின்றோம் என்கின்ற அடிப்படையில் தான் அவரது அந்த கருத்து அமைந்திருந்தது. அதை தவிர எமது அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் ஜேபியில் இருந்து இறந்தவர்களுக்காக பொது இடங்களில் நினைவு தூவிகள் அமைக்கப்படவில்லை, எங்கள் மனதில் அவர்களுக்கு நாங்கள் நினைவு தூவியை அமைத்திருக்கின்றோம் என்கின்ற அடிப்படையிலே அவர் தெரிவித்திருக்கின்றார். அதை தவிர தமிழரசு கட்சியினர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் பேசி தீர்வு காணலாம் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த வரவு செலவு திட்டத்தில் அவர்கள் வாக்களிக்கவில்லை, வாக்களிக்காமல் புறக்கணித்தார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றொரு செய்தியாக, செம்மணியை மண் போட்டு மூடியவரே முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் தான் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். இந்த விடயம் தனக்கு தற்பொழுதுதான் தெரியும் என்று, அதாவது அரசியலுக்கு வந்ததன் பின்புதான் தனக்கு தெரியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். செம்மணியில் அகழ்வு செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தும் அதனை செய்யாதவர் தான் இளஞ்செழியன். தற்போது எப்படி மழை காலங்களுக்காக நீங்கள் செம்மணியை மூடி வைத்திருக்கின்றீர்களோ அதே செம்மணியை இளஞ்செழியன் மண் போட்டு மூடியுள்ளார் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, இலங்கைக்கு தனியாக சுற்றுலா வந்த நியூசிலாந்து பெண் ஒருவர் திருக்கோவில் பகுதியிலே ஒரு இன்னலுக்கு முகம் கொடுத்திருந்தார். அது தொடர்பான காணொலிகள் வெளியாகியிருந்தது. அது தொடர்பாக பல செய்திகளை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இந்த நிலையில் அந்த சம்பவத்துடன் தொடர்புபட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அவர் நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக ஏற்கனவே அந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண் கடிதம் மூலம் ஒரு முறைப்பாட்டை வழங்கியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் ஏற்கனவே தெரிவித்திருந்தார், முறைப்பாடு கிடைக்கப்பட்டிருக்கிறது, அந்த நபரை நாங்கள் இனம் கண்டிருக்கின்றோம், அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது என்று முன்பு தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவரை போலீசார் கைது செய்திருந்தார்கள். அவரை கைது செய்கின்ற போது அவர் மொட்டையெடுத்து தனது அடையாளத்தை மாற்றிக்கொண்டு சுற்றித் திரிந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் ஒரு ஊடகத்தில் செய்தி ஒன்றை பார்க்கக்கூடிய வகையில் இருந்தது. அவர் இது தொடர்பாக வாக்குமூலம் வழங்குகின்ற போது நான் அந்த பெண் சொன்னதைத்தான் செய்தேன், ஆனால் அந்த பெண் முழுமையான காணொலியை வெளியிடவில்லை, அந்த காணொலியை அந்த பெண் கட் பண்ணி வெளியிட்டிருக்கின்றார் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த பிரச்சனை தொடர்பாக தற்பொழுது பெருமளவிலே பேசப்பட்டது, நாடு முழுவதும் பேசப்பட்டது. அதனை தாண்டி தமிழக ஊடகங்களிலும் இது தொடர்பான செய்தி வெளிவந்திருக்கின்றது. அதை விட இவ்வாறு இந்த இன்னலுக்கு முகம் கொடுத்த அந்த வெளிநாட்டு பெண் கூறுகின்ற போது இந்த ஒருவரை வைத்து அந்த நாடே இப்படித்தான் என்கின்ற முடிவுக்கு வர முடியாது, அந்த நாட்டில் பல நல்ல மனிதர்கள் இருக்கின்றார்கள், ஆனால் இவர் ஒருவர் தான் இப்படி நடந்து கொண்டார் என்கின்ற அடிப்படையிலே அவர் தெரிவித்திருப்பதாக தமிழக தொலைக்காட்சி ஒன்றிலே செய்தி வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, கடந்த புது வருட தினத்தில் வரணி சுட்டிபுரம் குளத்திலே இளைஞன் நீராடி கொண்டிருந்தார். அதாவது பலருடன் இணைந்து அவர் நீராடி கொண்டிருந்த போது தாமரை கொடியில் சிக்குண்ட நிலையில் அவர் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. கொடிகாமம் தவசிகுளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய சிவராசா சிலுசன் எனப்படுகின்ற இளைஞனை இவ்வாறு அப்போது சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் தான் அவர் நண்பர்களுடன் குறித்த குளத்திலே நீராடி கொண்டிருந்த போது அதிலே ஒருவராக போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் இருந்திருக்கின்றார். இந்த நிலையில் அனைவரும் சேர்ந்துதான் நீராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த தொடர்ச்சியாகத்தான் அவர் நீரிலே மூழ்கியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவர் உயிரிழந்திருந்தார். அப்போது இந்த சம்பவம் பரபரப்பாக பேசப்பட்டது. குறித்த மரணத்தில் சந்தேகம் இருக்கின்றது என்கின்ற கருத்தை குடும்பத்தினர் வலியுறுத்தி இருந்தார்கள். அதற்கு நீதி வேண்டி அவர்கள் ஒரு போராட்டத்தையும் மேற்கொண்டிருந்ததாக அப்போது செய்திகள் கிடைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த இளைஞன் உயிரிழந்த செய்தியை கேட்டு மறுநாள் அதிகாலை வேளை பதினெட்டு வயதுடைய வரணி பகுதியைச் சேர்ந்த யுவதி உயிரை மாய்த்துக் கொண்டிருந்தார். அந்த யுவதி அந்த இளைஞனின் காதலி என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு இரண்டு உயிர்கள் போயிருந்தது. அது தொடர்பாக பெரிதும் பேசப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதாவது குறித்த இளைஞனின் மரணத்தில் சந்தேகம் இருக்கின்றது, இதற்கு சரியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. உயிரிழந்த இளைஞனின் குடும்பம் சார்பாக சட்டத்தரணி சுகாஸ் அவர்கள் முன்னிலையாகியிருந்தார். இந்த நிலையில் அந்த சம்பவம் தொடர்பாக மீண்டும் விசாரணை செய்யுமாறு சிஐடிக்கு அந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.